சபாநாயகர் அவர்களே, இந்த வர்த்தமானி அறிவித்தல் இருபத்தெட்டாம் தேதி மார்ச் மாதம் வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக மூன்றே மூன்று மாதம், அதாவது இருபத்தெட்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் காலவாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வர்த்தமானி அறிவித்தலின் கீழ் கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் காணி இந்த மூன்று மாசத்துக்குள்ளே நபர்கள் தங்களுடைய உரித்தை இந்த மூன்று மாசத்துக்குள் உறுதிப்படுத்தாத பட்சத்திலே இந்த மூன்று மாதம் கழிகின்ற பொழுது அந்த காணிகள் அனைத்தும், அந்த ஆறாயிரம் ஏக்கருக்கு கிட்டத்தட்ட காணிகள் அனைத்துமே அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும். நேற்றைய தினம் அரசாங்கம் ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய குழப்பமான அபிப்பிராயங்கள் சம்பந்தமாக கருத்தில் கொண்டு அந்த வர்த்தமானியை இடைநிறுத்துவதாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. ஆனால் அந்த சட்டத்தை எடுத்து பார்த்தால், லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டினன்ஸை எடுத்து பார்த்தால் மிக தெளிவாக அவ்வகையான இடைநிறுத்தலுக்கு அந்த சட்டத்திலே இடம் கிடையாது. இந்த அரசாங்கம் இடைநிறுத்ததாக சொன்னாலும் கூட அந்த மூன்று மாதங்கள் முடிவடைகின்ற பொழுது அந்த வர்த்தமானிக்கு கீழே எவரும் தங்களுடைய உரித்துகளை உறுதிப்படுத்தாத பட்சத்தில் அது அரசு காணியாக பிரகடனப்படும். அதை எவராலும் தடுக்க முடியாது. அது தடுப்பதாக இருந்தால் இந்த வர்த்தமானி வாபஸ் பெற்றே ஆக வேண்டும். அந்த வகையிலே தான் நான் இந்த அரசாங்கத்திடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வர்த்தமானி நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்த மூன்று மாதம் இறுதியிலே கணிசமான தனியார் காணிகள் உட்பட மக்களுடைய, தமிழ் மக்களுடைய பொதுக்காணிகள் முழுமையாக சுவீகரிக்கப்படும். இன்றைக்கு முப்பது வருஷத்துக்கு மேலாக நடைபெற்ற ஒரு போர் காரணமாகவும் எத்தனையோ கிட்டத்தட்ட தமிழ் மக்களுடைய சனத்தொகைன்ற அறவாசி இன்றைக்கு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வெளிநாடுகளிலே வாழுகின்ற ஒரு நிலைமை இருக்கின்ற இந்த நிலையிலே அவர்கள் வெளியேறின பொழுது அவர்கள் அவசரம் அவசரமாகத்தான் வெளியேறினவை. அவர்களுக்கு எதிராக அரசாங்கம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்தி பாயப்போகின்றது, தங்களை சந்தேகிக்கின்றார்கள் என்ற பயத்திலே அவர்கள் அனைத்தையும் விட்டு வெளியேறினவை. அவர்கள் சட்டவிரோதமாகத்தான் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு தஞ்சம் கோரினவை. அப்படிப்பட்ட வெறும் கையோடு சென்ற மக்கள் இன்றைக்கு தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலையிலே தவிர்த்து கொள்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இது வெறுமனே யுத்தத்தாலே வந்து வெளியேற்றின வெளியேறின மக்கள் மட்டுமல்ல, இங்கு வாழுகின்ற மக்கள் கூட பல தடவைகள் இடம்பெயர்ந்திருக்கிறோம். ஒருக்க இல்லை, ரெண்டு தடவை இல்லை, அஞ்சு ஆறு கிட்டத்தட்ட பத்து தடவைகள் கூட தங்களோட வாழ்நாளில் வந்து முழுமையாக அனைத்தையும் விட்டு வெறும் கையோட வெளியேறி தங்களுடைய தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக இடம்பெயர்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இடம்பெயர்வர் ஊடாக தங்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழந்தவை அனைத்தையும் இழந்தவை. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற சுனாமியால கிட்டத்தட்ட முழு வீடுகளும் கரையோர பிரதேசங்களை மையப்படுத்தித்தான் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த கரையோர பிரதேசத்தை தான் அந்த சுனாமி அழித்தது. அது ஆவணங்களை தேடி இந்த ஆவணங்களை நாங்கள் விட்டு விடுவோம் என்று பார்த்து அள்ளி கொண்டு போகவில்லை, அனைத்தையும் தான் அழித்து எடுத்து சென்றது.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அது மட்டுமல்லாமல் இந்த வர்த்தமானி தனியார் காணிகளை சுவீகரிக்கிறது மட்டுமல்ல, தனியார் காணிகள், அதாவது உறுதி காணி இல்லாத தனியார் காணிகள், பொது பொது தேவைகளுக்காக தேவைகளுக்காக பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்ட காணிகள், பொது காணிகள் அனைத்தையும் சுவீகரிக்கிறது. உள்ளூராட்சி சபைகளுக்குரிய காணிகள், ரோட்கள், சிமெட்ரிஸ் அனைத்துமே சுவீகரிக்கிறதுக்குரிய ஒரு வர்த்தமானியாக இது அமைந்துள்ளது.
கஜேந்திரகுமார் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை நான் வழிமொழிகிறேன். மிக முக்கியமாக கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கொண்டு வரப்பட்ட இந்த வர்த்தமானி அறிவித்தல் தமிழ் மக்களுடைய உரிமைகளை, அவர்களுடைய காணி பரப்புகளை பறிப்பதற்கான ஒரு செயல் என்பதை நான் காலையும் அமைச்சர் கே டி லால்காந்த அவர்களுக்கு நான் குறிப்பிட்டிருந்தேன். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள அம்பலவன் பொக்கனை கிராம அலுவலர் பிரிவு, வடமாகாணம் முல்லைத்தீவு மாவட்டம் வலைஞர் மடம், முள்ளிவாய்க்கால் மேற்கு, மருதங்கேணி, முள்ளியான் கிராமம், இயக்கச்சி கோயில் வயல் போன்ற பாரம்பரியமான கிராமங்கள். இதனை விட யாழ்ப்பாண மாவட்டத்தின் வடமராட்சி கிழக்கிலே உள்ள முள்ளியான், போக்கறுப்பு, நித்தியவெட்டை, மண்டலாய் பிள்ளையார் கோயிலடி, கட்டைக்காடு, வெற்றிலைக்கேணி, புல்லாவளி என்கிற பாரம்பரியமான தமிழர்கள் தோன்றி வளர்ந்த அந்த கிராமங்களை எல்லாம் இன்று நீங்கள் சுவீகரிப்பதற்கான அல்லது வேறொரு தேவைக்கு பயன்படுத்துவதற்கான செயல்பாடாக அந்த காணிகளை இந்த வர்த்தமானியிலே கோரியிருக்கிறீர்கள். நேற்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலே நான் ஒரு செய்தியை பார்த்தேன். நேற்று திங்கட்கிழமை வீரகேசரி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வீரகேசரியுடைய தலையங்கம் வடக்கு காணிகள் குறித்த வர்த்தமானி இடைநிறுத்தம் என்று. ஆனால் இன்று கௌரவ அமைச்சர் சொன்னார் வர்த்தமானியை நாங்கள் இடைநிறுத்தவில்லை என்று. நான் கேட்டிருந்தேன், நீங்கள் வர்த்தமானியை முதலிலே இடைநிறுத்துங்கள், அதற்கு பிறகு நாங்கள் இதனை பேசலாம் என்று. ஆனால் நீங்கள் பத்திரிகைக்கு உங்களுடைய அமைச்சு கொடுத்த செய்தியை வீரகேசரி வெளியிட்டிருக்கிறது, இந்தா பாருங்கள் இடைநிறுத்தம் என்று. ஆனால் இதுவரை இடைநிறுத்தப்படவில்லை. ஆகவே நீங்கள் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வந்திருந்தால் அந்த வர்த்தமானி அறிவித்தலை இன்னொரு வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக நீங்கள் முதலிலே அதனை இடைநிறுத்த வேண்டும். அதற்கு பிற்பாடுதான் இந்த விடயத்தை கையாண்டிருக்க வேண்டும். கௌரவ கஜேந்திரகுமார் அவர்கள் சொன்னது போல இந்த விடயம் வடக்கு கிழக்கிலே குறிப்பாக தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளோடு நீங்கள் பேசியிருக்க வேண்டும். ஏனென்றால் அடிப்படை பிரச்சனையே காணியிலே இருந்துதான் தொடங்கி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அல்லை கந்தளாயிலே நூற்றி ஐம்பத்தி நாலு விவசாயிகள், தமிழ் விவசாயிகள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நாளிலிருந்து எங்கள் மீதான இனப்படுகொலை தொடர்ந்தது. தொண்ணூறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை புலிகள் ஆகாய கடல் வழி தாக்குதல் என்று பெயர் சூட்டி நடத்திய ஆனையிறவு சமருக்காகவே இந்த புல்லாவளி கட்டைக்காடு வெத்திலக்கேணி ஊடாக இராணுவம் தரையிறங்கி இருந்தது. அந்த இராணுவம் தரையிறங்கிய காலத்திலிருந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருந்த அந்த பிரதேசங்கள் பிற ஒரு காலத்திலே விடுதலை புலிகளால் மீட்கப்பட்டிருந்தது. பின்னர் தொடர்ந்தும் நீண்ட காலங்கள் இன்று அது இராணுவ தரப்பு கைகளிலே இருக்கிறது. குறிப்பாக பலாலியினுடைய பகுதிகள், வலிகாமம் வடக்கு பகுதியில் இப்பொழுது மூவாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் இராணுவ வசம் உண்டு. அந்த இராணுவ வசம் இருக்கிற காணி கூட நீங்கள் சொல்வது போல இன்னும் ஒரு கொஞ்ச நாட்களில் சில வேளை இவ்வாறு விண்ணப்பம் கோரப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பல மக்களுடைய காணி ஆவணங்கள் இல்லை, அவர்கள் எங்கே வைத்திருக்கிறார்கள் தெரியாது. பல குடும்பங்கள் உயிரோடு இல்லை, குடும்பம் குடும்பமாக அவர்கள் யுத்தத்தில் இறந்திருக்கிறார்கள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அதனை விட கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, காணிகளுக்கான அனுமதி பத்திரங்கள் மக்களிடம் இருந்தது. முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளில் இருந்த காணி அனுமதி பத்திரங்கள், அதனை விட அவர்களிடம் இருந்த சுவர்ணபூமி உறுதி, அந்த சுவர்ணபூமி உறுதி காணி அனுமதி பத்திரங்களை தாருங்கள், நாங்கள் உங்களுக்கு உரிமைய உறுதியை தருகிறோம் என்று இரண்டு ஆண்டுகளுக்கு முதல் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவிலே அந்த ஆவணங்களை வேண்டினார்கள், கையாலே வேண்டினார்கள். ஆனால் இதுவரை அந்த செயலகங்கள் அசமந்த போக்கிலே இருக்கிறது. அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள், மக்கள் எந்த ஒரு ஆவணமும் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்படி இருக்க நீங்கள் இப்பொழுது இந்த இடத்திலே வர்த்தமானி மூலம் காணியை சுவீகரிக்க முயற்சிப்பது ஒரு பகல்லே நடைபெறுகிற மிகப்பெரிய கொள்ளை.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි.
அதிலும் பாதிக்கப்பட்டிருக்கிற பாதிக்கப்பட்டிருக்கிற தமிழ் மக்கள் மீது நீங்கள் திரும்பவும் வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுகிறீர்கள். தயவு செய்து கஜேந்திரகுமார் அவர்கள் கோரிக்கை முன்வைத்தது போல நான் காலையும் கேட்டிருந்தேன். முதலிலே நீங்கள் ஒரு நல்லெண்ணம், நல்லிணக்கம், இந்த நாட்டிலே சமாதானம், சகோதரத்துவம் இருக்கிறது. நீங்கள் ஒரு புரிதலோடு நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப விரும்புகிறீர்கள் என்றால் இந்த வர்த்தமானியை மீளப்பெறுங்கள். அதற்கு பின்னர் பேசுவோம், பேசி அதற்குரிய வழிமுறையை காணலாம். ஆகவே வர்த்தமானி மீளப்பெறுதலே இதற்கான முதல் தீர்வு என்பதை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். தயவு செய்து அதனை செய்யுங்கள்.
உறுப்பினர் அவர்களே, நன்றி. விசேடமாக இன்று பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த முன்மொழிவு என்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இது விசேடமாக அண்மையிலும் கூட எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது இலங்கையில் காணி என்பது சாதாரண பிரச்சனை அல்ல. அது மாத்திரமல்ல, காணி விசேடமாக தமிழ் மக்களுக்கு காணி என்பது அவர்களுடைய வாழ்வியல். அப்போ வாழ்வியலோடு ஒன்றாக பிணைந்து இருக்கின்ற ஒன்று. அதனால் அவர்களுடைய அந்த வாழ்வியலுக்கு எந்த விதமான தீங்கினையும் ஏற்படுத்த மாட்டோம் என நாங்கள் உறுதியளிக்கின்றோம் என்று எங்களுடைய ஜனாதிபதி மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்.
அந்த வகையில் உறுப்பினர்களே, இந்த சட்டம், அதாவது இந்த கெசட் நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியுமே, அதாவது எங்களுடைய காணிகளை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இதற்கு நாங்கள் நினைக்கின்ற இதில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் உறுப்பினர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரக்கூடிய ஒன்று. ஏனென்றால் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு மாத்திரமல்ல, விசேடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இந்த காணி தொடர்பான பிணக்குகள் தீர்ப்பதற்கான நிர்ணய சபை ஒன்று நிர்மாணிக்கப்பட்டு அதனூடாக இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவினை எடுக்கப்பட்டது. அதன் பிறகு எங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு நிர்ணய சபையின் மூலமாக இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை காண வேண்டும் என்கின்ற ஒரு முடிவும் அதே போன்று ஒரு நிர்ணயம் செய்யப்பட்டது. ஆனால் இன்று வரைக்கும் நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த பிரச்சனை தொடர்பாக தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை இருக்குது. அந்த வகையில் இப்போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இங்கில்ல வடகிழக்கில் மாத்திரமல்ல நாடு முழுவதும் இருக்கின்ற காணிகளை அல்லது மக்களுக்கு சொந்தமான காணிகளா தனியார் காணிகளா இவைகளை சரியான முறையில் இனம் காணப்பட்டு அடையாளமிட்டப்பட்டு அதே நேரத்தில் இவைகளை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டிய தேவை நாட்டுக்கும் மக்களுக்கும் இருக்கின்றது. அந்த வகையிலான ஒரு நடவடிக்கையை தவிர, அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், வடகிழக்கு பிரதேசங்கள் எடுத்துக்கொண்டால் விசேஷமாக வடமாகாணத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற காணி பிணக்கு என்பது விசேடமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு நன்றாகவே தெரியும். காணி பிணக்கு என்பது மிக மிக மோசமான நிலைமையில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப அந்த காணி பிணக்குகளை தீர்த்து கொள்ள வேண்டிய தேவை எல்லோருக்கும் இருக்கின்றது. என்னை விட கூடுதலாக இந்த காணி பிணக்குகள் தீர்ப்பதில் விசேடமாக எங்களுடைய ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் கூடுதலாக செயல்பட்டிருக்கின்றார். அப்ப அந்த வகையில் நாங்களும் கூட எங்களுடைய பிமல் ரத்நாயக்க எம்பி எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, நாங்கள் இந்த காணி பிரச்சனை பற்றி பேசுகின்ற பொழுது நிச்சயமாக அதில் ஸ்ரீதரனுடைய பேச்சை அல்லது அவருடைய பெயரை நாங்கள் உச்சரிப்பது வலிமையாக இருக்கிறது. ஏனென்றால் என்ன அரசியல் ரீதியான முரண்பாடுகள் இருக்கலாம் எங்களுக்கு, இருந்த போதிலும் கூட நாங்கள் காணுகின்ற ஒரு உண்மை இருக்கின்றது. இவ்வாறான ஒரு பிணக்குண்டு இருக்கின்றது. அந்த பிணக்கை தீர்க்கின்ற பொழுது சந்தேக கண் கொண்டு பார்க்கின்ற போக்கு இருக்கின்றது. அந்த சந்தேக கண் கொண்டு பார்ப்பதற்கான காரணம் கடந்த காலத்து அரசியல் என்பது நாங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු අමාත්‍යතුමනි.
அப்ப அந்த வகையில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் உறுப்பினர்களே, இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு நாங்கள் பிரதான கட்சியாக இருக்கின்றோம். அதே போன்று விசேடமாக முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் அம்பலவன் பொக்கனை பிரதேசத்தினுடைய வட்டாரத்தையும் கூட வென்றிருக்கின்ற ஒரு கட்சி என்ற வகையிலும் நாங்கள் நிச்சயமாக இந்த காணி பிணக்குகளை தீர்ப்பதற்கான இதை நிர்ணயம் செய்வதற்கான நடவடிக்கையை தவிர மக்களுடைய காணிகளை பறித்தெடுப்பதற்கான அல்லது கபலீகரம் செய்வதற்கான நடவடிக்கை இல்லை என்பதை மிக மிக வினயமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.